ரைட், ஆல்ரெடி ஏழரைலேருந்து விடுதலை. சனி நல்ல இடத்துக்கு வந்துட்டார். ராகு கேது வந்து நல்ல இடத்துல தான் பயிற்சி ஆகும்போது இருந்தார். இப்போ குரு நல்ல இடத்துக்கு போகல, ஆறாம் இடம். அப்படி கவலைப்படுறீங்களா? பாருங்க, அக்டோபர் வரைக்கும் தான். அக்டோபருக்கு பின்னாடி அவர் கடகத்துக்கு போயிறார். உங்கள் ராசிக்கு ஏழுக்கு வரார். ரெண்டு மாதம் உங்களை ஒரு பூஸ்ட் பண்ணி உங்கள் ராசியை பார்த்து உங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்துட்டு, பணத்தை கொடுத்துட்டு, உங்கள் தொழிலில் வெற்றியை கொடுத்துட்டு திருப்பி ஓடி போய் ஆறில் உட்காந்துக்கிறார். திருப்பி ஒரு சிறிது நாளில் என்ன செய்கிறாரு? பயிற்சி செய்கிறார். சனி நல்ல இடத்துக்கு வந்துருச்சு. இப்போ குரு ஆறுக்கு போகுது, சரியில்லாமல் போகுதுன்னு கவலை அதெல்லாம் இல்லை. ஏற்கனவே இப்போ சனி பயிற்சியாகி ரெண்டு மாதம் உங்களை என்ன செஞ்சிட்டார்? மூணு மூணு மாதம் உங்களை நல்ல இடத்துக்கு சனியும் குருவும் சேர்ந்து ஒரு சேர நன்மை செய்த ராசி மகரமும் கடகமும் தான். உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு சேர தூக்கி விட்டுருக்காரு. இப்போ தூக்கி விட்டுட்டு கொஞ்சம் விலகுறார். அதனால் வண்டி ஓடிட்டே இருக்கும், கவலைப்படாங்க, நல்லா போயிட்டே தான் இருப்பீங்க. திருப்பி நீங்கள் ஸ்லோவாக போகிறீங்கன்னு தெரியும் போது புரட்டாசியில் ஏழுக்கு வந்துடுறார். மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வந்து நேரடி பார்வை, நல்ல பவரை கொடுத்து ரெண்டு மாதம் கொடுத்துட்டு மார்கழியில் திருப்பி மிதுனத்துக்கே போயிடுறார். அதனால் மீண்டும் அப்புறம் பயிற்சி ஃபுல் அண்ட் ஃபுல் ஏழாம் இட பயிற்சி உங்களுக்கு வந்துடுது. அப்போ உங்கள் மேலே ஏதோ கிரகங்களுக்கு ரொம்ப பிரியமாகி போச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. உங்களுக்கு உங்களை கைவிடாமல் குரு அப்பப்போ வந்து பார்த்துட்டு போயிடுறாரு. அடுத்த பயிற்சி உங்களுக்கு சாதகமாக வந்துடுது. அப்போ ஏற்கனவே இருந்த நிலையில் ஒரு மாற்றமும் இல்லை, முன்னேற்றம். கவலைப்படாமல் போயிட்டுருங்க. என்னென்ன கிடைக்கும்? தொழில் வழி சிறப்பு, தொழில் வழி சிறப்பு, லாபம், ஆயுள், ஆரோக்கியம், ஆடு மாடு பால் பசு, குலதெய்வ ஆசி, நிறைய பயணங்கள், குறிப்பாக ஆன்மீக பயணங்கள் உண்டு, புதிய தொழில், இன்னும் நிறைய சொல்லலாம் ஐயா. நீங்கள் துணிஞ்சு செய்யுங்க, பெரிய வெற்றி காத்திருக்கு. குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு தொந்தரவு இல்லை. உங்கள் மீது குருவுக்கு தனியாத பாசம். வாழ்த்துக்கள்.